மின்னொழுக்கு காரணமாக யாழ்ப்பாணம் அச்சுவேலி நகர பகுதியில் உள்ள அழகு சாதன விற்பனை நிலையம் நேற்று மாலை பகுதியளவில் எரிந்து சேதமாகியது. விற்பனை நிலையத்தை பூட்டுவதற்கு உரிமையாளர் முயற்சி செய்த பொழுது திடீரென விற்பனை நிலையத்தின் பின்பகுதியில் ஏற்பட்ட மின் ஒழுக்கு வேகமாக பரவியது. புகை வருவதை கண்ணுற்ற அயல் கடை உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தீயினை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தனர். யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு வாகனமும் விரைந்து வந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டது. சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அதெல்லாம் கட் பண்ணியாச்சு. அதெல்லாம் மேலெல்லாம் கட் பண்ணியாச்சு. நியூட்ரல் வயரை அறுத்து விடுங்க.
என்ன?